வாங்க வணக்கம், welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் காலிஃப்ளவர் பக்கோடா செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நம்ம வீட்டுக்கு தே பெரிய காலிஃப்ளவரை வாங்கிட்டிங்கன்னா ஒரு பாதி பூ எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது கல் உப்பு போட்டு சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் கல் உப்பு போட்டு ஊற வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி இந்த மாதிரி ரெடியாக வச்சுக்கணும், ட்ரையாக வச்சுக்கணும், தண்ணி இல்லாமல் வச்சுக்கணும். இப்போ இதுக்கு கலக்கிறது தேவையான மசாலா என்னென்னா, மிளகு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இதுக்கு தேவையான வீட்டில் இருக்கிற அரிசி மாவு, நம்ம இடியாப்பம் மாவோ இல்லை வீட்டில் அரிசி மாவு வச்சுருப்போம்ல, பச்சரிசி மாவு, அதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சோள மாவு. சோள மாவு வந்து தேவையான அளவு எடுத்து வச்சுக்கலாம் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து இந்த காஞ்ச மிளகாயும் கல் உப்பையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் த உப்பு பார்த்து தான் போட்டுக்கணும். ஏன்னா இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு பத்து பதினஞ்சு மிளகாயை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது கடலை மாவு தேவையான அளவு எடுத்திருக்கேன். இப்போ அதுலேருந்து எடுத்து நம்ம எப்படி மசாலா மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டை வந்து இந்த துருவுறதுனால இப்படி துருவியிருக்கேன். தட்டை வேணாம், அரைக்க வேணாம், ஒன்றும் செய்யணும், இதால் துருவிடலாம். துருவினா இந்த மாதிரி பேஸ்ட் வந்துடும். இது ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து எப்படி மசாலா கலக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அடுப்பில் வாணலை வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அது இப்போ எண்ணெய் காஞ்சிட்டே இருக்கட்டும். அதுக்கிடையில் மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இப்போ வந்து இஞ்சி பூண்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்த உடனே நம்ம வந்து மா இந்த பவுடர்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு தான் நம்ம வந்து போட போகிறோம் காலிஃப்ளவரை. இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூனு அரிசி மாவு, எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதுலேயும் உப்பு போட்டிருக்கேன். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு உப்பு போடணும். இப்போ வந்து இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தெளித்து இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த காலிஃப்ளவர் அது கூட க்ளீ இது பண்ணணும், கலக்கணும். அப்புறம் தான் லாஸ்ட்டில் தான் தண்ணி ஊற்றணும், முன்னாலே ஊற்றிடாதீங்க. இப்போ வந்து இதில் கலந்துக்கலாம். இது வந்து எல்லாம் கலக்கணும் ஒன்றா. இப்போ இதில் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். கலந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சா தான் அது வந்து அதில் உள்ளதெல்லாம் ஒட்டும், மசாலா ஒட்டும். அதில் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
அதிகமாக தண்ணி தெளிச்சிடக்கூடாது, லேசாக கம்மி கம்மியாக தான் தெளிக்கணும். நிறைய தெளிச்சிட்டோம்னா தண்ணி ஆகிடும், பஜ்ஜி மாதிரி ஆகிடும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம அந்த கொதிக்க வச்சுருக்கோம்ல எண்ணெய், அந்த எண்ணெயவே கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். உப்பு டேஸ்ட்டு போய் பார்த்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அது ஊறட்டும். அந்த உப்பு வந்து அதில் ஏறணும். இப்போ வந்து மசாலாலாம் மிக்ஸ் ஆகிடுச்சி, நல்லா கிளறி வச்சாச்சு. தேவையான அளவு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து போட ஆரம்பிக்கலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுருக்கேன், அதில் வந்து போடுறேன். இப்போ நம்ம வீட்டிலே செய்கிறதுனால ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது கடையில் வாங்குறது வந்து அவ்வளோவா இதுக்கு ஆரோக்கியம் இல்லை. நம்ம வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நிம்மதியாக இருக்கும். அந்த மாதிரி இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதில் நல்லா காரம் எல்லாமே சேர்ந்துருச்சு. இந்த மிளகுலாம் போட்டிருக்கிறதுனால மிளகா காரத்தை விட மிளகு காரம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இதுக்கு நீங்கள் மசாலா பவுடர்லாம் எதுவும் வாங்க வேணாம், வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே செய்யுங்க. இதில் ஃபுட் கலர் கிடையாது, எல்லாமே வீட்டில் அரைச்ச பொருள் தான். இது சோடாப்பு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி சா செய்யுங்க. இது வேகத்துக்கு எப்படியும் ஒரு டென் மினிட்ஸ்க்கு மேலேயே ஆகும் இந்த காய் வேகத்துக்கு. நல்லா கிறிஸ்பியாக நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சோண்டு காலிஃப்ளவர் இருந்தாலே நிறைய இந்த மாதிரி வரும். இந்த பக்கோடா வந்து செய்யலாம். போட்டாச்சு, வெந்துட்டுருக்கட்டும். மசாலா ஒன்று கூட பிரியலை, நல்லா எல்லாம் அதில் ஒட்டி இருக்குது, அந்த காயோட பிளெண்ட் ஆகிருக்கு. இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இது கடையில் வாங்கினா ரொம்ப காஸ்ட்லி. நம்ம வீட்டில் செஞ்சோம்னா சிம்பிளாக செஞ்சிடலாம். இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு சாம்பார் சாதம் செய்யும் போதோ த வெரைட்டி ரைஸ் ஏதாவது செய்யும் போது இது வந்து இந்த பக்கோடா செஞ்சால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
பசங்களுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க, ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. இது நான் நிறைய தடவை வீட்டில் ட்ரை பண்ணி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான் நான் இந்த இந்த காலிஃப்ளவர் பக்கோடா செய்கிறோம் நாங்கள். நல்லா மசா இது வேகணும். ரொம்ப நேரம் அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினோடனே தான் எடுக்கணும். அவசரப்பட்டு எடுத்துடக்கூடாது. ரொம்ப நேரம் வேகும் இது. அப்படியே சிம் நல்லா ஹையில் வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வைக்கணும். சூப்பராக வந்துருக்கு. நல்லா இதாகிருக்கு, மசாலா போட்டாயிருக்கு. இப்போ வந்து நல்லா அந்த காலிஃப்ளவர் வந்து இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா வந்துருச்சு. இது வந்து ஹோம்மேடு மசாலாங்கிறதுனால அந்த கலர்லாம் நம்ம இது எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அது வந்து அவங்க கலர் ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. நான் இதில் வந்து ஃபுட் கலர் சேர்க்கலை. அதனால் க இதுதான் ஒரிஜினல் கலர், இப்படி தான் இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம மிளகோட காரம் வர ப சிகப்பு மிளகா பட்டை மிளகாயோட இது வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் காரமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த இதே மாதிரி பக்கோடா பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. காலிஃப்ளவர் வச்சு செஞ்சு கொடுங்க. ச டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய நான் என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோ, சூப்பரான வீடியோவோட, ஆரோக்கியமான வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.